ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எவ்வளோ பெட்டராக வந்து ஆடினாலுமே கூட இந்தியா கிட்ட வந்து எங்களுடைய டாக்டிக்ஸ்லாம் வந்து சில நேரங்களில் வந்து பலிக்க மாட்டுது. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் எப்படியோ நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம். ரெண்டாவது டெஸ்ட்லேயும் அதே மாதிரி வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப பும்ரா, அஸ்வின் போன்ற பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக ஃபார்முக்கு வந்து வராங்க. அதுலேயும் அஸ்வினை வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் விக்கெட் எடுக்க விடாமல் நாங்கள் வந்து பண்ணிட்டோம். அதனால் செகண்ட் இன்னிங்ஸில் அவரை டார்கெட் பண்ணி ஆடலாம் அப்படின்னு பார்த்தா அவர் மூணு விக்கெட் எடுத்து டீம் இந்தியா ஜெயிப்பதற்கு முக்கியமான ரீசனாக அவர் வந்து மாறுறாரு. பும்ரா சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் வந்து கொடுக்குறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, உலகத்தில் எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக வந்து டிஃபென்சிவாக வந்து ஆடி அவங்களுக்கு எதிராக அக்ரஸிவாகவும் வந்து ஆடி அவங்கள வீழ்த்த முடியும். அது பேட்டிங்கோ சேசிங்கோ ரெண்டுல எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து தோற்கடிக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் நாங்கள் வந்து ஆடுவோம். பட் இந்திய மண்ணில் அது வந்து எங்களுக்கு ரொம்ப சவாலாக வந்துருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அடுத்த இதே மாதிரி ஒரு தொடருக்கு இந்தியா வரும் பொழுது நான் வந்து கேப்டனாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து ஒரு கேப்டனாகவும் வந்து இருந்துக்கிட்டு ஒரு பிளேயராகவும் வந்து இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக இந்திய மண்ணில் ஆடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக வந்திருக்கு. அது வந்து வார்த்தையில் சொல்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. இன்னும் மூணு டெஸ்ட்டு வந்து இருக்குது. இந்த மூணு டெஸ்ட்டில் எப்படியாச்சும் வந்து மூணில் ரெண்டில் நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாலே எங்களுக்கு வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டியில் எந்த டீமாக இருந்தாலும் வீழ்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எங்களுக்கு வந்துடும். பட் அவ்வளோ ஈஸி அது வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ben stokes வந்து பேசியிருக்காரு. நன்றி.